ரெண்டாவது வந்து அந்த இடதுசாரிகள் இது வந்து அது வந்து நம்ம கடந்த கால வரலாற்றுலேருந்து கூட நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்த கால வரலாற்றோடு தொடர்பு இல்லாமல் மார்க்சிஸ்டே கிடையாது. அந்த படிப்பினைகளை எப்பவுமே எடுத்துக்கணும். ஏற்கனவே கடந்த காலத்தில் இருக்கிற முயற்சிகளில் வந்த பிரச்சனைகள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எல்லாமே வளர்ந்துருக்கு, நிறைய நிறைய நிறையா வளர்ந்து அடுத்த கட்டம் கூட போயிருக்கு. அதில் முக்கியமாக வந்த பிரச்சனைகள் என்னன்னா, ஒன்று அமைப்பு பிரச்சனை, நாங்கள் ஓரளவு அதை தீர்த்துருக்குறோம். அது பெரும்பாலும் அவர் வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் இன்னும் ஊனி நிற்க மாட்டுறாங்க. அதாவது அமைப்பு பிரச்சனை என்னன்னா, நாம் எல்லாம் நாம் எல்லாம் ஒரு அமைப்பில் உறுப்பினராக இருக்கலாம். உறுப்பினராக இருக்கிறவங்க அதை விட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த இஷ்யூ பேஸில் உடன்பாடு இருந்தால் அந்த அமைப்பின் சார்பாக செயல்படும் போது செயல்படலாம். உடன்பாடு இல்லாதவங்க அவங்க சொந்த செயல்பாட்டை மேற்கொள்ளலாம், அடுத்த செயல்பாட்டில் மேற்கொள்ளலாம். இப்படி தான் நாங்கள் தமிழக மக்கள் கூட்டமைப்பில் செயல்பட்டோம். பாசிச எதிர்ப்பு மக்கள் முன்னிலையும் எல்லாரும் அப்படி தான் செயல்பட்டோம். சிலதில் வந்து உடன்பட்டு நாங்கள் செயல்படுவோம் அந்த பேரில், சிலதில் உடன்பட மாட்டோம். இதன் மூலம் கராராக தீர்த்து கொள்ளும்போது யாரும் அமைப்பை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம். என்னத்துக்கு வெளியேறணும், என்னத்துக்கு கலைக்கணும், செத்தா போயிட போகிறோம். அதில் இருந்து தீர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. யார் பெரும்பான்மை வருதோ அது நடைமுறைக்கு போகலாம். நடைமுறை பெரும்பான்மை வரலையா தனித்தனியாக தனி அமைப்புகள் பேரில் அறிக்கை விட்டுக்கலாம், அவ்வளோதான். அப்போ இது ஒன்று தேவை. இந்த அமைப்பு முறை கராராக பயன்படுத்தப்படணும். ரெண்டாவது, பாசிச எதிர்ப்புக்கான இது கட்டுவது என்பது வேறு, இடது கட்டுவது என்பது வேறு என்று தான் எங்களுடைய கருத்து. எப்பவுமே பாசிசத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொன்னோம்னா, பாசிச பாஜக அடியோடு வீழ்த்துவோம், இடது ஜனநாயக, இது இதுதான் எங்களுடைய முழக்கம். ஆ முடிச்சுக்கணும், இதுதான் எங்களுடைய முழக்கம். இதன் அடிப்படையில் மட்டுமே நம்ம செயல்படணும், முழக்கத்தின் அடிப்படையில் மட்டுமே செயல்படணும், வரையறைகள் கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. இந்த வரையறைகள் இப்போ இவங்க வச்சுக்கிற வரையறைகள் மற்றவங்க வச்சுக்கிறதுலாம் நாங்கள் கோடாரி கொம்பாக தான் பார்க்கணும். மற்றவர்கள் வராமல் வெட்டி வீழ்த்தக்கூடிய கோடாரி கொம்புகள் நிபந்தனைகள் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. பிஜேபி வீழ்த்துவோம். பாசிசம் சொன்னால் சிபிஎம் வரமாட்டாங்களா? பாசிசம் சொல்லாத, பிஜேபி வீழ்த்துவோம்னு சேர்ப்போம், என்ன பிரச்சனை? ஒல்லியா இருந்த ஒல்லியாக தான் நாங்கள் பார்க்குறோம் அவரை, நீங்கள் ஒல்லியாக சொன்னால் தான் ஏற்றுப்போம். இல்லை இல்லை நாங்கள் கருப்பாக பார்க்குறோம் அவரை, நீங்கள் கருப்பாக சொன்னால் தான் ஏற்றுப்போம். ஒருத்தர் நாங்கள் குள்ளமாக பார்க்குறோம் அவரை, குள்ளமாக சொன்னால் தான் ஏற்றுப்போம். ஆனால் மூணு பேரும் ஒரே ஆளை தான் சொல்கிறோம்.
மூணு பேரும் ஒரே எதிரியை தான் சொல்கிறோம். என்ன பிரச்சனை? அதனால் ஒரே முழக்கம், அவ்வளோதான். பிஜேபியை வீழ்த்துவது, இடதுகளில் பிஜேபியை ஆர்எஸ்எஸ் கும்பலை அடியோடு வீழ்த்துவதுன்னு வைக்கணும், ஆட்சியை வீழ்த்துவதுன்னு வைக்கக்கூடாது. ஜனநாயக முன்னணி கட்டப்படும் போது, பரந்த ஜனநாயக முன்னணி கட்டும்போது ஆட்சியை வீழ்த்துவோன்னு வைக்கலாம், அது வந்து பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு அடிப்படையில் கட்டினா போதுன்றது தான் என்னுடைய கருத்து. இடது என்பது அதே போல் இந்த வெறும் இந்த பாசிசம் மட்டும் விவாதித்திருந்தால் இந்த செயகத்தை மட்டும் தீர மார்க்சியத்துக்கு எதிரானதுங்க இது. அதான் லெனின் சொல்லியிருக்கான்னு சொல்கிறேன், அது ஒரு சந்தர்ப்பவாதம் திரிவாதம்னு சொல்கிறேன். தனியாக அடிப்படையாக இடதுகள் இது போல் கருத்தரங்கள் மூலம் நாம் தொடர்ந்து விவாதங்களை வடக்கில் ஓரளவு நடந்தது. கொஞ்ச நாள் வந்து நாங்கள் நடந்தோம், ஒரு பத்து வருஷம் நடந்தோம், எல்லா அடிப்படை விஷயங்களும் விவாதிச்சிருக்கிறோம். இங்கே அந்த அதுக்கான ஒரு தயாரிப்பே வரமாட்டேது, அதுக்கான ஒரு முன் இதுவே வரமாட்டேது. ஏன்னா நடைமுறைவாதம், பிராக்மட்டிசம் ஆழமாக இருக்குதுங்க, ஊனி இருக்குது. ஒரு அறிவு சோம்பேறித்தனம் வந்து ரொம்ப சீரியஸாக வந்து இருக்குது. அறிவு சோம்பேறித்தனம் அது வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது. அப்போது நாம் தெளிவாக இடதுகள் கட்டுவது இதிலிருந்து அனைத்து அமைப்புகளையும் இயக்குறதுன்றது இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளுக்குள்ள நாம் அடிப்படையான விஷயங்களையும் குறித்த விஷயங்களையும் உடனடி விஷயங்களையும் மூன்று டேபிளை போட்டுக்கிட்டு நாம் ஒவ்வொன்றா விவாதிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு நாங்கள் கருதுகிறோம். ஒன்று, நாங்கள் எங்களுக்கு திட்டம் இருந்தது, எங்களுக்கு பொருளாதார சிக்கல் இருந்ததுனால நாங்கள் தனியாக கூட எங்களால் நடத்த முடியல. இதுதான் வந்து அப்போ ஒன்று சேர்ந்து நடத்த வேண்டிய தேவை இருக்குது. இது வந்து ரொம்ப அவசியம் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நாம் வந்து இது கூட நிபந்தனைகள் அதிகம் போட வேண்டியதில்லை. இடதுனா யார் அப்படின்லாம் வேணாம். மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவ்வளோதான். மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இடது, அவ்வளோதான். அதுக்கு மேலே வேறு எந்த கட்சி நான் இதுக்கு தமிழக மக்கள் என்ன கூட்டமைப்பு கட்டுறது அதுதான். என்னென்னா ஏகாதிபத்திய நில உடைமை, முதலாளி, இந்திய முதலாளித்த எதிர்ப்பு, அவ்வளோதான். வேறு எதுவும் கிடையாது. நில உடைமைனா ஆயிரம் விவாதம் வரும், இதுனா வந்து ஏகாதிபத்தியனா என்னென்னு விவாதம் வரும், அதெல்லாம் வேணாம். இந்த மூணு எதிரிங்க, நான் நாலு எதிரியை சொல்கிறேன், நாங்கள் நாலு எதிரியை கூட சொல்ல தேவையில்லை, நம்ம மூணு எதிரியை வச்சுப்போம். இந்த மூணு எதிரிகளை எதிர்க்கிறதுக்கு மார்க்சியத்தை அடிப்படையாக ஏற்றுக்கொண்டவர்களை மட்டும் வச்சு இடது அப்படின்னு பரந்த அளவில் கட்டினா போதுன்றது தான் என்னுடைய கருத்து. அந்த அடிப்படையிலேருந்து நம்ம செயல்படுறது சரியாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.